வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thanjavur மாவட்டம் ஒரத்தநாடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குன்னம் அய்யனார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஸ்ரீ குன்னம் அய்யனார் கோவிலில் தான் களவாணி படத்துடைய கிளைமேக்ஸ் சீன்லாம் எடுக்கப்பட்டிருக்கும். ஜூன் 25 2010 ஏ sargunam அவர்களுடைய இயக்கத்துல vimal, oviya, Soori இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் களவாணி. இந்த களவாணி படத்துல கிளைமேக்ஸ் சீன் ஃபுல்லாவே வந்து இந்த கோவில்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க.
கோயிலுக்கு போறதோடா இங்கிட்டால போறதுக்கு வழி இல்லடா.
இந்த களவாணி படத்துல கிளைமேக்ஸ்ல ஓவியா வந்து பால் டாயில் குடிச்ச மாதிரி நடிச்சு ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. அப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஓவியாவை வந்து vimal தூக்கிட்டு போயிடுவாரு. தூக்கிட்டு போறப்ப கார்லயே வந்து ஓவியாவோட அண்ணனும் துரத்திக்கிட்டே வருவாரு. அப்போ vimal வந்து காரை நிப்பாட்ட சொல்லிட்டு ஓவியாட்ட அந்த சாமியை கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாப்ல. அந்த காட்சிகள்ல இந்த குன்னம் அய்யனார் கோவில நல்லாவே காட்டியிருப்பாங்க.
கும்பிட்டுக்க மகேஷ்.
vimal வந்து ஓவியாவை சாமி கும்பிட சொல்லிட்டு தாலி கட்டுறதுக்கு பிளான் பண்ணுவாரு. அப்போ வந்து ஓவியா சாமி தெரியல, குதிரை மட்டும்தான் தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, தெரியறத பார்த்து கும்பிடு மகேஷ் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த காட்சிகள்லையும் அந்த குதிரைகளை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
தெரியல, குதிரை மட்டும் தான் தெரியுது.
இந்த களவாணி படத்துல கிளைமேக்ஸ்ல வரக்கூடிய அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. நாங்களும் அப்புறமேட்டி கண்டுபிடிச்சு போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ யதார்த்தமா நம்ம வந்து இயக்குனர் sargunam அவர்களுடைய வீட்டை எடுக்க வந்தோம். அப்போ வந்து அவங்க அம்மாவும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. அப்போ பேசிட்டு இருக்கப்ப sargunam அவர்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ பேசிட்டு இருக்கப்ப அவர்கிட்ட கேட்டோம். அவர் தான் வந்து இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்த சொன்னாரு. களவாணி இந்த படம் வந்து நிறைய பேரோட லைஃப்பை மாத்தின படம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருந்த vimal வந்து பசங்க அப்படின்ற ஒரு படத்துல ஒரு சின்ன சின்ன போர்ஷன்ல நடிச்சிருப்பாரு ஹீரோவா. அதுக்கப்புறம் ஃபுல் ஃபிளஜ்டு ஹீரோவா அவர் நடிச்ச படம் தான் இந்த களவாணி. அதே மாதிரி சூரிய அவர்களுக்கும் வந்து நல்ல காமெடி ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு படமா இந்த படம் இருந்துச்சு. இயக்குனர் sargunam அவர்களுக்குமே வந்து முதல் படம் இந்த களவாணி படம் தான். அதே மாதிரி இந்த களவாணி படத்துல kanjakaruppu அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ரோல் இருக்கும். அந்த பஞ்சாயத்து அப்படின்ற கேரக்டர் வச்சு நல்லா ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த களவாணி திரைப்படத்துக்கு சிறந்த திரைப்படத்துக்கான தமிழக அரசுடைய திரைப்பட விருது கிடைச்சிருக்கு. இந்த களவாணி திரைப்படத்தோட இயக்குனர் sargunam அவர்களுடைய சொந்த ஊர் வந்து thanjavur தான். அதனால thanjavur மண்ணையும் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வையும் மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட படமா இந்த களவாணி திரைப்படம் இருந்திருக்கும். அந்த படத்துல வரக்கூடிய நிறைய கேரக்டர்ஸ் வந்து அவர் பார்த்து அவர் பழகுன மனிதர்களுடைய கேரக்டரை தான் அந்த படத்துல கதையில கேரக்டரா வச்சிருப்பாரு. இந்த களவாணி படம் மட்டும் இல்லாம இவர் எடுத்த படங்கள்ல முக்கியமான படங்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இவர் thanjavur மாவட்டம்ன்றதுனால அந்த thanjavur பகுதியை சார்ந்த மக்களுடைய கதையாவே இருக்கும். இப்படி தன் மண் சார்ந்த படங்களா எடுத்துக்கிட்டு இருந்த இயக்குனர் sargunam அவர்கள் வந்து அடுத்து மறுபடியும் ஒரு படம் இயக்க போறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக கேரளால இப்ப லொகேஷன் பாக்குறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னும் அவங்க சொன்னாங்க. இது மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல வேற நல்ல தகவல்களோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.